ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல குண்டு குண்டான சாஃப்டான rasgulla எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சாஃப்டான rasgulla செய்கிறதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் இருக்குது. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம rasgulla செய்கிறதுக்கு முதல்ல அடிகனமான ஒரு கடாயை எடுத்துக்கலாம். அதில் ஒரு லிட்டர் பால் சேர்த்துக்கோங்க. நல்ல கெட்டியான திக்கான பாலாக இருந்தால் தான் நமக்கு ரசகுல்லாவும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வரும். கொழுப்பு நீக்கின பாலை வந்து எடுக்காதீங்க, கொழுப்போடு இருக்கிற பால் எடுத்துக்கோங்க. மாட்டு பால் எடுத்தால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் பேக்கெட் பால் எடுக்கிறீங்கன்னா ஃபுல் ஃபேட் மில்க்குன்னு இருக்குது, அதை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பால் வந்து நல்லா வந்து கொதித்து வரணும். லைட்டாக வந்து பபுள்ஸ் வரட்டும். அது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ இந்த பால் பாருங்கள், நல்லா வந்து பபுள்ஸ் வருது. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட வினிகர் இல்லைன்னா நீங்கள் லெமன் ஜூஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது நல்லா வந்து சிம்லேயே வச்சு கலந்து விடலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து பன்னீர் வந்து ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா பன்னீர் ரொம்ப ஹார்டான மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ரசகுல்லாவும் வந்து ஹார்டாக தான் இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நம்ம நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பன்னீர் தனியாக பால் தனியாக நல்லா பிரிஞ்சு வந்திருக்குதுன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு ஃபில்டரை வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ளே வந்து ஒரு காட்டன் டவலோ இல்லை துண்டோ வச்சுக்கோங்க. இந்த பாலை அந்த தண்ணியோடவே வந்து அப்படியே வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பச்சை தண்ணியில் ஒரு வாட்டி இந்த பன்னீரை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் அதில் இருக்கிற புளிப்பு தன்மையெல்லாம் வந்து போயிடும். அதனால் நல்ல தண்ணியில் ஒரு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதை ஒரு வாட்டி நம்ம நல்லா வந்து தண்ணி இல்லாமல் வந்து நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட வந்து தண்ணியே இருக்கக்கூடாது, சுத்தமாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த பன்னீர் வந்து நம்மளுக்கு நல்லா வந்து திக்காக கிடைக்கும். இப்போ இதை நல்லா நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கிட்டு ஒரு இஞ்சி பூண்டு இடிக்கிற கல் இருக்கு இல்லையா, அது வந்து இதுக்கு மேலே வந்து வெயிட்டாக வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இதுக்கு மேலே வச்சுட்டா கூட அது நல்லா வந்து வெயிட்டுக்கு வந்து நல்லா ஃபில்டர் ஆகி வந்துடும். இது இப்போ அப்படியே ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம சர்க்கரை பாகு எடுத்துக்கலாம். மறுபடிக்கும் ஒரு அடிகனமான கடாயை எடுத்துக்கோங்க. அதில் வந்து முக்கால் கப் சுகர் சேர்த்துக்கோங்க. அதில் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. முக்கால் கப் சர்க்கரைக்கு ரெண்டு கப் தண்ணி வந்து கரெக்டான அளவாக இருக்கும். இப்போது நமக்கு சர்க்கரை பாகு வந்து ரெடி ஆகணும். இப்போ இந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி, இப்போ இந்த சர்க்கரை பாருங்கள் நல்லா வந்து கரைஞ்சி வந்திருக்கு.
இப்போது நல்லா வந்து இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்குதுன்னு பாருங்கள். இப்போ இந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்குதுன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கையில் வந்து தொட்டு பாருங்கள். ஒரு பிசு பிசுப்பான பாகுத்தன்மையாக இருக்கணும். அப்போ வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இது இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த பாகு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து நல்லா வந்து வடிஞ்சு வந்திருக்கு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ நம்ம பன்னீர் பாருங்கள் ரெடியாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். முதல்ல வந்து நம்ம வந்து தூள் பண்ணி எடுத்துக்கலாம். தூள் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம இந்த பன்னீரை வந்து பிசைஞ்சு எடுக்கணும். நல்லா வந்து சாஃப்டாக வந்து பிசைஞ்சு எடுக்கணும். இதை பிசைகிறதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கண்டிப்பாக ஆகும். அது வரைக்கும் வந்து நீங்கள் நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த பன்னீர் வந்து கிராக் விழாமல் உடையாமலேயும் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த ஸ்டெப்பை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விட்டு தேய்ச்சி விட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இது நல்லா பாருங்கள், ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இது வந்து கரெக்டான ஸ்டேஜில் இருக்குது. இப்போ இதுலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பன்னீரை எடுத்து இப்போ நம்ம வந்து நல்லா வந்து ரவுண்ட் ஷேப்பாக வந்து உருட்டிக்கலாம். நம்ம வந்து உருட்டுறதுக்கும் வந்து ஒரு டிப்ஸ் இருக்குது. நம்ம கையில் வந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கிட்டு நல்லா வந்து அழுத்தி வந்து உருட்டணும். அப்போ தான் வந்து அந்த பன்னீர் வந்து ஜீராவில் போடும்போது ஜீரா வந்து நல்லா வந்து உரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த பன்னீர் வந்து டபுள் சைஸாக அப்படியே வந்து மாறும் நம்ம ஜீராவில் போடும்போது. அதனால் இந்த மாதிரி நல்லா அழுத்தி நீங்கள் உருட்டினீங்கன்னா கிராக்கும் வந்து விழாமலும் இருக்கும். அந்த பன்னீர் வந்து பிரியாமலேயும் வந்து நம்மளுக்கு நல்லா ரவுண்ட் ஷேப்பாக வரும். இப்போ இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா வந்து ரவுண்ட் ஷேப்பாக வந்து உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா பன்னீருமே வந்து இந்த மாதிரி உருட்டி ரவுண்ட் ஷேப்பாக வந்து உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உருட்டின பன்னீர் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம சர்க்கரை பாகு வந்து நல்லா வந்து கொச்சிக்கிட்டே இருக்குது. இதில் நம்ம கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்க்கும்போது இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம உருட்டின பன்னீர் ஒன்று ஒன்றா எடுத்து அதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா பன்னீருமே வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துட்டு இப்போ அடுப்பை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இப்போ இதை நம்ம வந்து மூடி போட்டு மூடி வேக வைக்கலாம். பத்து நிமிஷம் ஆச்சு, திறந்து பாருங்கள். பாருங்கள், நம்ம போட்ட பன்னீர் எல்லாம் வந்து எப்படி டபுள் சைஸாக மாறி இருக்குன்னு. நம்ம rasgulla எல்லாம் வந்து நல்லா வந்து ரெடி ஆகிடுச்சு. அந்த பன்னீர் வந்து நல்லா சக்கரை பாகில் கொதிக்கும் போது தான் வந்து அந்த rasgulla வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இல்லைன்னா நம்ம பன்னீர் வந்து சாப்பிடுவோம் இல்லையா, ஒரு மாதிரியாக வந்து பிசுக்கு பிசுக்குன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. இப்போ மறுபடிக்கும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆச்சு, திறந்து பாருங்கள். நம்ம rasgulla சூப்பராக ரெடியாக இருக்குன்னு. நம்ம போடுறதை விட டபுள் சைஸாக வந்து மாறி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம குங்குமப்பூவை சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் தாராளமாக இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ சேர்த்துட்டு ஒரு வாட்டி நம்ம வந்து மெதுவாக வந்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான குண்டு குண்டு rasgulla ரெடி ஆகிடுச்சு. வீடியோவில் சொல்லியிருக்கிற அளவுகளோட இந்த டிப்ஸோடு வந்து நீங்கள் rasgulla செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாகவே வரும். இந்த rasgulla ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. cooking with Jothi தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல டிஷ்ஷில் சந்திக்கலாம். Thank you, bye.